இதுவரை இல்லாத மலேசிய தமிழ் சினிமா C for Cinta. மலேசிய தமிழ் சினிமாவின் புதிய வரலாறாய் பார்ப்பவர் வியக்கும் திரை அதிசயமாய் தற்போது திரையில் அசத்தி வருகிறது சி ஃபார் சிந்தா திரைப்படம்.
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ரொம்ப உண்மையுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு.
யுவராஜ் கிருஷ்ணசாமி, பாசினி, ரவீந்திராவ் சந்திரன், கலைமாமணி K S Maniam, Vijay Naidu, Thisalini Jack, Chandini Chandra Bose, Loga Varman, Divakaran, Diya Lakshana மற்றும் பல நடிகர்களின் சிறப்பான பங்களிப்பில் வண்ணமயமான காதல் படமாக கவர்ந்திழுக்கிறது சி ஃபார் சிந்தா.
படம் மூவி சூப்பராக இருந்துச்சு.
இந்த படம் சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்தியன் குவாலிட்டி மாதிரி கிடச்சிருக்கு நான் பார்த்ததுல. ஸோ இந்தியா சினிமா மாதிரி நான் பார்த்தேன். இதுதான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்தியன் மூ என்னது மலேசியன் மூவி பார்க்குறது. ஸோ சூப்பராக இருந்துச்சு.
மலேசிய தமிழ் திரைப்படங்களில் இதுவரை இல்லாத வசூல் சாதனையை பெற்றுள்ளதோடு தியேட்டரில் பார்வையாளர்களின் உற்சாகத்தில் இப்படத்தின் வெற்றியை உணர முடிகிறது. வித்தியாசமான கோணத்தில் காதலை அள்ளி அள்ளி கொடுத்திருக்கிறார் கார்த்திக் ஷியாமலன். அத்தனையும் இன்றைய இளம் தலைமுறையினருக்கான பாடங்கள். வசனங்களில் நம்மை தைக்கிறார், வார்த்தைகளில் வித்தை செய்கிறார். நடிகர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் கதாபாத்திரங்களை உணர்ந்து நடித்து நம்மை கலங்கடிக்கிறார்கள், கலகலப்பூட்டுகிறார்கள், நம் கழுத்தை பிடித்து உலுக்குகிறார்கள்.
ஆக்சுவலாக வந்து இது வந்து என் லைஃப்லேயும் நடந்திருக்கு இந்த மாதிரி ஒரு இது. அண்ட் then வந்து மிக்ஸ் ஃபீலிங்ஸ் நிறையா இருக்குது இதில். அண்ட் then வந்து காமெடியும் நல்லா இருந்துச்சு, எல்லோரும் ஆக்டிங்கும் சூப்பராக இருந்துச்சு. And then Karthik Shyamalan super. நான் அது எப்படி சொல்லிட்டு இன்னொரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு படம்.
கதாபாத்திர வடிவமைப்பு, அவர்களின் நடிப்பில் உள்ள சின்ன சின்ன அம்சங்கள் என அத்தனையிலும் இயக்குனரின் தனித்துவத்தை உணர முடிகிறது. மலேசிய தமிழ் சினிமாவுக்கு கிடைத்த வரம் கார்த்திக் ஷியாமலன். மானுட உணர்வுகளை படித்து அனுபவம் பெற்றுள்ளார் என்பதை அவரது படைப்புகளின் வழி உணர முடிகிறது. இந்த படம் உணர்வின் உச்சம். எது காதல் என்பதை சில காதல் ஜோடிகளை வைத்து கதையாக்கி அதை ரசிக்க ரசிக்க திகட்ட திகட்ட படமாய் எடுத்து நமக்கு பாடமும் புகட்டுகிறார்.
எல்லாரோட ஆக்டிங் உண்மையுமே நல்லா இருந்துச்சு.
ஆக்டிங் வைஸ் எல்லாருமே ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம், எஸ்பெஷலி அந்த ரூப்ஸ் அவங்களோட கேரக்டரும் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
கதாபாத்திர வடிவமைப்பு, அவர்களின் நடிப்பில் உள்ள சின்ன சின்ன அம்சங்கள் என அத்தனையிலும் இயக்குனரின் தனித்துவத்தை உணர முடிகிறது. மலேசிய தமிழ் சினிமாவுக்கு கிடைத்த வரம் கார்த்திக் ஷியாமலன். மானுட உணர்வுகளை படித்து அனுபவம் பெற்றுள்ளார் என்பதை அவரது படைப்புகளின் வழி உணர முடிகிறது. இந்த படம் உணர்வின் உச்சம். எது காதல் என்பதை சில காதல் ஜோடிகளை வைத்து கதையாக்கி அதை ரசிக்க ரசிக்க திகட்ட திகட்ட படமாய் எடுத்து நமக்கு பாடமும் புகட்டுகிறார்.
காதலர்கள் இருவருக்கும் மத்தியில் இருக்கும் வித்தியாசங்களை ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு அதை காதலிப்பதே காதலின் உன்னதம் என்பதை உணர்த்துகிறார் கார்த்திக் ஷாமலன். பின்னணி இசையில் தனி கவனம் பெறுகிறார் இசையமைப்பாளர் ஷமேஷன் மணிமாறன். ஜாலியாய், சந்தோஷமாய், உற்சாகமாய் ஒரு திரை அனுபவம் வேண்டும் என்றால் நிச்சயம் சி ஃபார் சிந்தா திரைப்படத்தை பார்க்கலாம். மலேசிய தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத திரைப்படம். இது போன்ற முயற்சிகள் கொண்டாடப்பட வேண்டும். இது போன்ற கலைஞர்கள் ஆராதிக்கப்பட வேண்டும். அப்போதுதான் இது போன்ற சிறந்த படைப்புகள் அடுத்தடுத்து உருவாகும். ஒரு கலர்ஃபுல் காதல் படத்தை கொடுத்து பிரமிக்க வைத்த அனைவருக்கும் பாராட்டுகள். மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.